வணக்கம். குறளோடு பேசுவோம், திரு குறளோடு பேசுவோம். இன்றைக்கு சிந்திக்க இருக்கிற குறள் அதிகாரம் 6, வாழ்க்கை துணை நலம், 52வது குறள். அருமையான குறள். கல்யாணம் பண்ணிக்க போற ஆணும் பெண்ணும், கல்யாணமான புது தம்பதியராக இருந்தாலும், இல்லை இல்லற வாழ்வில் பல வருடங்களாக வாழ்ந்தவராக இருந்தாலும், இந்த குறளை அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். குறள்: மனைமாட்சி இல்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சியதாயினும் இல். மீண்டும் சொல்றேன், மனைமாட்சி இல்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சியதாயினும் இல். மனை வீடு, மாட்சி சிறப்பு, பெருமை, மதிப்பு. ஒரு வீட்டோட பெருமை மதிப்பு அப்படிங்கிறது. இல்லாள் அப்படிங்கிறவர் பெண், மனைவி. கண் அவளுடைய பார்வையில், அவளோட மனசுல, இல்லாயின் என்ன இல்லாயின் பார்ப்போம். இல்லைனா வாழ்க்கையில் என்ன இருந்தாலும் எனை மாற்றியதாயினும் இல் அப்படின்னா வாழ்க்கையில என்ன வசதி வாய்ப்புகள், பதவி, பொறுப்பு, செல்வம், செல்வாக்கு, ஆள்பலம், பணபலம் எது இருந்தாலும் பிரயோஜனம் இல்லைங்கிறார். அப்ப எது இல்லாம போச்சுன்னா இது அத்தனையும் இருந்தும் பிரயோஜனம் இல்லைங்கிறாரு. முக்கியமான விஷயம் இல்ல. அந்த பெண்ணுடைய மனதுல இது என் குடும்பம் இல்லை, என் கணவர் இல்லை, இது என் வீடு இல்லை அப்படின்னு தோன்றுச்சுன்னா எது இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. யோசிச்சு பாருங்க, கல்யாணம் ஆன புதுசுல பெண்ணுக்கு பெண் வீட்டார் வந்து சொல்லி அனுப்புறது, இதுக்கப்புறம் அவங்க தான் கணவருடைய அம்மா அப்பா தான் உனக்கு அம்மா அப்பா மாதிரி, இதுக்கப்புறம் அந்த வீடு தான் உன் வீடு மாதிரி, உன் கணவர் தான் உனக்காக எல்லாமே அப்படின்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. வரக்கூடிய பெண்ணும் அதை நம்பி அது மாதிரி மாதிரின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் வந்ததுக்கு அப்புறம் அப்படி ஒரு உணர்வு ஏற்படலைன்னா எது இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அப்ப இங்க பொறுப்பு யாருக்கு முக்கியம்? இது யாருடைய கடமை?
உரையாசிரியர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி அந்த பெண்ணுக்குத்தான் நற்பண்புகள் இருக்கணும், பொறுப்பு இருக்கணும், அப்படி இருக்கணும்னு எழுதுறாங்களோ தவிர, அந்த கருத்து எனக்கு ஒரு துளி கூட இந்த குறளுக்கு சம்பந்தமா இருக்கிறதா தோணலை. ஏன்னா இந்த குறளோட ஒவ்வொரு வார்த்தையையும் எடுத்து படிச்சு பார்த்தா கட்டாயம் மன இயல் நிபுணர்கள் வள்ளுவர் எப்படி யோசிச்சிருப்பாரு? மனைமாட்சி இல்லாள் கண் இல்லாயின், அவ மனசுல, அந்த வீட்டுக்குன்னு வந்தவளோட மனசுல இது என் குடும்பம், இது என் வீடு, என் கணவர் இல்லைன்னு தோணிருச்சுன்னா வாழ்க்கையில நீ வேற என்ன வசதிகள் எல்லாம் இருந்தாலும், என்ன சிறப்பு இருந்தாலும் எதுவுமே பிரயோஜனம் இல்லை, எதுவும் பயன் இல்லைங்கிறது. அப்ப ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு அந்த பெண்ணுக்கு, இது உன் வீடுமா, நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்னு வாயில சொல்லாம வாழ்ந்து காட்டக்கூடிய பொறுப்பு முக்கியமாக அந்த கணவனுக்கு உண்டு. அதனாலதான் வாழ்க்கை துணை நலத்துல எழுதுறார். அப்புறம் கணவனுடைய பெற்றோர்கள், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அக்கா, தம்பி, உற்றார் உறவினர்கள் இருந்தா அவங்களும் அந்த பெண்ணை சமமாகவும் தன் குடும்பத்தினரா, தன் குடும்பத்தில் ஒருத்தரா நடத்தணும். அப்படிதான் இருக்கணும், வாழணும். அது இல்லாம அதட்டலோ மிரட்டலோ ஆணவமோ அதிகாரமோ அடிபணிய வைக்க முயற்சிக்கிறதோ, இவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு அம்மா அப்பா பையனை கொண்டாடுறதோ, இல்லை அக்கா தங்கைகள் வந்து இவங்க எனக்கான, எங்கள் அண்ணன் எனக்கு தான் அதிகம் செய்வார்னு இந்த எந்த பாகுபாடும் இல்லாமல் அந்த உணர்வை ஏற்படுத்தினா, அந்த வீடுன்னு ஏற்படுத்தினா, அந்த நம்பிக்கையை கொடுத்தா அந்த பெண் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய விஷயமா இருக்குன்னு வரக்கூடிய குரல்ல சொல்றாரு. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.